கண்டிப்பா இது மொழி பத்தி நிறைய பேசியிருக்காங்க நம்ம மொழிய பத்தி அண்ட் அதுக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் அந்த மாதிரி டைலாக்ஸுக்கு ரொம்ப ரசிக்கிறாங்க கிளாப்ஸ் பண்றாங்க நெகட்டிவ் ரோல் எனக்கு நான் ரசிச்சு தான் பண்ணேன் அதே மாதிரி ஆடியன்ஸும் அதை ரசிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் அதான் வில்லன் ரோலை வந்து நல்லா தான் ரசிக்கிறாங்க

থাকে <laughs>